சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.
என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சமென்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சமென்று வருபவரை தள்ளாத நேசரவர். அஞ்சிடாதே மகளே மகனே என்று உன்னை தேற்றிடவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வேதவசனம், வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே தலைக்கு மூலைக்கல்லாயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் ஆயிற்று. எல்லா பெரிய பெரிய மாடி வீடுக்கும் முன்னாடி ஒரு குட்டியா ஓலை வீடு கட்டியிருப்பாங்க. அந்த ஓலை வீடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொருட்கள்லாம் வச்சுக்கிறதுக்கு, இங்க தங்கி வேலை செய்யறவங்க அங்க தங்குறதுக்காக, சரிங்களா? அது மாதிரிதான் வாழ்க்கையில கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மாடி வீடு பெருசா அழகா இருக்கும். ஆனா கஷ்டப்பட்டு இந்த வெயில்லையும் மழையிலையும் கட்டினவங்க யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பர் லைஃப், ஒரு லக்ஸூரியா வாழ் வாழ்க்கை வாழறதுக்கு முன்னாடி இவங்களாம் வந்து நிறைய பேரோட கஷ்டம் இருக்கும். அது மாதிரி நம்ம கூட வாழ்க்கையில நல்ல உயரமான இடத்துக்கு போறதுக்கு முக்கியமான காரணங்கள் இவங்கெல்லாம் எங்கேருந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க, இல்லை உதவி வாங்கின்னு நீங்க ஒருவேளை அவங்கள தள்ளி விட்டுட்டு இருந்தா இன்னைக்கு நினைச்சு பாருங்க, ஆகாது என்று தள்ளின கல்லு தான் தலைக்கு மூளைக்கல்லா இருக்கும்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்மளையும் நம்ம இந்த லெவலுக்கு வரத்துக்கு யாராவது ஒரு ஒருத்தவங்க நம்மளுக்கு கஷ்டத்துல உதவி இருப்பாங்க, அவங்கள என்னைக்குமே மறக்க கூடாது. Thank you. Pappu ஃபேமிலியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you to
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும்.